கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கூட மகளிர் அணியினுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்தது. பெண்கள் அரசியலில் வாக்களிப்பவர்கள் என்பது சூழல் சிறிது சிறிதாக இப்போது மாறி தீவிர அரசியலில் கூட சாதாரணமான நடுத்தர குடும்பத்து பெண்கள் அதிகமான பங்களிப்பு செய்வதை இந்த தேர்தலில் நாங்கள் பார்த்தோம். கட்சிக்காரர்கள் என்றில்லாமல் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அதிகமான அளவுக்கு தன்னார்வலர்கள் உதவி செய்தார்கள். ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் தாங்களாக முன்வந்து கட்சி ஆபீஸ்க்கு வந்து என்னென்னவெல்லாம் அங்க கிட்ட மெட்டீரியல் இருக்கு கொடுங்க, நோட்டீஸை கொடுங்க, பேப்பர்ஸை கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் வீடு வீடாக அவர்கள் பணி செய்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு வித்தியாசமான தேர்தலாக எங்களுக்கு இருந்தது. கோவையை பொறுத்தவரை ஒரு பலமான எதிர்பார்ப்பு இருந்தது. கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அல்லது தமிழகத்தினுடைய அது எந்த தொகுதியாக இருந்தாலும் அத்தனை தொகுதிகள் மக்களுக்கு என்னென்னவெல்லாம் எங்களுடைய வேட்பாளர்கள் வாக்களித்திருக்கிறார்களோ நிச்சயமாக நாங்கள் அதை நிறைவேற்றுவோம். அதற்கான பணிகளை உடனடியாக துவக்குவோம். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று 4 அங்கன்வாடிகளுக்கு இன்று பூஜை போடுகிறோம். நாளைக்கு இன்னொரு 3க்கு போடுறோம். தமிழகத்திலேயே அதிகமான அங்கன்வாடிகளை, புதிய அங்கன்வாடிகளை வைத்திருக்கக்கூடிய தொகுதியாக தெற்கு சட்டமன்ற தொகுதி மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த 3 வருட காலத்தில் கிட்டத்தட்ட 8 புதிய அங்கன்வாடிகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். இப்போது மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தினுடைய சமூக பங்கேற்பு திட்டத்தில் CSR நிதியின் கீழாக 7 அங்கன்வாடிகள் தெற்கு தொகுதியில கட்டப்பட போகிறது. இன்று நாளைக்கு 4 அங்கன்வாடிக்கு இன்னைக்கு பூஜை போடுறோம். தெற்கு தொகுதிக்கு வழக்கமான மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் என்பதை தாண்டி பல்வேறு திட்டங்கள் மக்களுடைய பங்களிப்போடு இங்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தெற்கு தொகுதியிலே அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெற்கு தொகுதியினுடைய MLA என்கின்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலத்தில் சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய பணிகள் விரைவுபடுத்தப்படும். தேர்தலை மையப்படுத்தி இதற்கென்று எப்படியெல்லாம் வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கூட மகளிர் அணியினுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்தது. பெண்கள் அரசியலில் வாக்களிப்பவர்கள் என்பது சூழல் சிறிது சிறிதாக இப்போது மாறி தீவிர அரசியலில் கூட சாதாரணமான நடுத்தர குடும்பத்து பெண்கள் அதிகமான பங்களிப்பு செய்வதை இந்த தேர்தலில் நாங்கள் பார்த்தோம்.
கட்சிக்காரர்கள் என்றில்லாமல் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அதிகமான அளவுக்கு தன்னார்வலர்கள் உதவி செய்தார்கள். ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் தாங்களாக முன்வந்து கட்சி ஆபீஸ்க்கு வந்து என்னென்னவெல்லாம் எங்க கிட்ட மெட்டீரியல் இருக்கு கொடுங்க, நோட்டீஸை கொடுங்க, பேப்பர்ஸை கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் வீடு வீடாக அவர்கள் பணி செய்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு வித்தியாசமான தேர்தலாக எங்களுக்கு இருந்தது. கோவையை பொறுத்தவரை ஒரு பலமான எதிர்பார்ப்பு இருந்தது. கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அல்லது தமிழகத்தினுடைய அது எந்த தொகுதியாக இருந்தாலும் அத்தனை தொகுதிகள் மக்களுக்கு என்னென்னவெல்லாம் எங்களுடைய வேட்பாளர்கள் வாக்களித்திருக்கிறார்களோ நிச்சயமாக நாங்கள் அதை நிறைவேற்றுவோம். அதற்கான பணிகளை உடனடியாக துவக்குவோம். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று 4 அங்கன்வாடிகளுக்கு இன்று பூஜை போடுகிறோம். நாளைக்கு இன்னொரு 3க்கு போடுறோம். தமிழகத்திலேயே அதிகமான அங்கன்வாடிகளை, புதிய அங்கன்வாடிகளை வைத்திருக்கக்கூடிய தொகுதியாக தெற்கு சட்டமன்ற தொகுதி மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த 3 வருட காலத்தில் கிட்டத்தட்ட 8 புதிய அங்கன்வாடிகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். இப்போது மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தினுடைய சமூக பங்கேற்பு திட்டத்தில் CSR நிதியின் கீழாக 7 அங்கன்வாடிகள் தெற்கு தொகுதியிலே கட்டப்பட போகிறது. இன்று நாளைக்கு 4 அங்கன்வாடிக்கு இன்னைக்கு பூஜை போடுறோம். தெற்கு தொகுதிக்கு வழக்கமான மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் என்பதை தாண்டி பல்வேறு திட்டங்கள் மக்களுடைய பங்களிப்போடு இங்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தெற்கு தொகுதியிலே அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலத்தில் சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய பணிகள் விரைவுபடுத்தப்படும். தேர்தலை மையப்படுத்தி இதற்கென்று எப்படியெல்லாம் வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.